வணக்கம், நான் உங்கள் மரியம்மன் செந்தில் ரேவதி. இப்போ மணி பார்த்தீங்கன்னா 11:50. என்ன லோடு இறக்கிட்டு இருக்கோம். இன்னும் வீட்டுக்கு போகலை. நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க நான் வந்து வீடியோக்காக தான் வேலை செய்கிறேன், வீடியோக்காக தான் வண்டிக்கு போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறீங்க. அப்படிலாம் கிடையாது. என்ன இன்னைக்கு நேரில் வந்து சந்திச்ச அத்தனை பேர்த்துக்கு தெரியும், என்னை பார்த்த அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் நாங்கள் வேலை செய்கிறேனா இல்லை வீடியோக்காக போடுறேனா அப்படின்னு. வீடியோங்கிறது பொழுதுபோக்குக்காக. அது நான் வந்து ரன்னிங்கில் பசங்களை எடுக்க சொல்லி சும்மா ஜாலியாக என்னோட நிம்மதிக்காக, என்னோட கவலைகளை போக்குறதுக்காக நான் எடுத்துக்கிற ஒரு பதிவு. அது நீங்கள் யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் இன்னைக்கு நான் எத்தனை பேர்த்த சந்திச்சேன்னு எனக்கு தெரியும். என்னோட கூட பசங்க இருக்காங்க, அந்த பசங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னை சந்திச்ச அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் தெரியும் நான் என்ன பண்ணுறேன், நான் எப்படி வேலை செய்கிறேன். அதே மாதிரி எங்கள் ஊருக்காரங்களுக்கும் தெரியும் நான் எப்படி வேலை செய்கிறேன், நான் வேலை செய்யலையா அப்படின்ட்டு. நிறைய பேர், ஏன்னா எங்கள் வண்டிக்கு ஆட்களே கிடைக்கிறதில்ல. இருக்கிறது இப்போதைக்கு இருக்கிறது எங்கிட்ட ரெண்டே ஆட்கள் மட்டும்தான் இருக்காங்க, சரிங்களா? எங்கள் வண்டிக்கு ஆளே கிடைக்கிறது இல்லை. அது எதனாலேன்னு தெரிய மாட்டேங்குது, எனக்கும் காரணம் இல்லை. எங்கள் ஊரில் இருக்கிற மாதிரி தான் எல்லாத்துக்கும் அதே மாதிரி சம்பளம் தான், அதே மாதிரி லோடு தான் ஏற்றுறோம். கரெக்டான ஆட்கள் கிடைக்க மாட்டேங்குது எங்களுக்கு. அது அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. ஸோ இதுதான் என்னோட நிலைமையும் கூட. அவர் அங்கே இருக்காரு, நான் இங்கே இருக்கேன், அவ்வளோதான். நன்றி.